ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து கொங்கு நாடு ஸ்பெஷல் அரிசியும் பருப்பும் சாதம், அதாவது கோயம்புத்தூர் ஸ்பெஷல் ரைஸாக அவங்களுடைய ஸ்டைல்லே பண்ணிடலாம் வாங்க. முக்கால் கிளாஸ் அளவு சாப்பாட்டு அரிசி, கால் கிளாஸ் அளவு துவரம் பருப்பு எடுத்து கழுவி நல்லா ஊற வச்சுடுங்க. இது ஊறிக்கிட்டு இருக்கிற கேப்பில் நல்லா ஒரு குக்கரில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் எடுத்து கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா, மஞ்சப்பொடி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இதுதான் ஃபஸ்ட்டு பேசிக்கான தாளிப்பு ஐட்டம். அவங்க ஸ்டைல்லேயே நம்ம தாளிச்சிடுவோம். மஞ்சப்பொடி எண்ணெயிலே போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. இந்த கேப்பில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து ஷேரும் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நீங்களும் இது போன்ற தொடர்ந்து நல்ல வீடியோக்களை பார்க்கலாம். எக்ஸாக்டாக இதில் சொல்லியிருக்க மாதிரியே செஞ்சு பாருங்கள். நான் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன், உண்மையாகவே யம்மியாக இருந்துச்சு. நான் இந்த வீடியோவில் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து குழைவாக செஞ்சுருப்பேன். உங்களுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக வேணும்னா தண்ணியோட அளவை மட்டும் ஒரு கிளாஸ் ரைஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணின்ற ரேஷியோவில் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் சேர்த்து ஒரு கிளாஸ் மூணு கிளாஸாக சேர்த்ததுனால எனக்கு குழைவாக வந்துருச்சு. ஸோ மூணு பழ அளவுக்கு தக்காளியை நல்லா வதக்கிட்டு அதையும் வதங்குற கேப்பில் அதுக்கப்புறமா வீட்டு குழம்புத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்து தேவையான அளவு உப்பு, காரமும் உப்பும் எப்பயுமே நான் சொல்கிறது தான், உங்களுடைய டேஸ்ட்டுக்கு உங்கள் வீட்டு பழக்கத்தோட டேஸ்ட்டுக்கு மட்டும் சேருங்க. அடுத்த வீடியோக்குள்ளே ஃபாலோ பண்ணாதீங்க, இது என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட். அப்புறமா நீங்கள் நான் சொன்ன மாதிரி தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு கழுவி வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் அதில் நல்லா வடித்து போட்டுட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சுட்டேங்க. ரெகுலராக நீங்கள் குக்கரில் வைக்கிறவங்களா இருந்தால் உங்களுடைய மெஷர்மெண்ட்டை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கங்க, பர்ஃபெக்டாக வந்துடும். நான் வந்து வழக்கமாக சாதத்தை வந்து வடித்து வந்து யூஸ் பண்ணுற ஆள், அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் குறைவாக தான் ஆச்சு. எனக்குமே அது பெனிஃபிட் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. ரெகுலராக வடிக்காதவங்க, குக்கரில் மட்டுமே ரைஸ் பண்ணுறவங்களா தான் இதை நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிடுவீங்க, கேரண்டிங்க. அதுக்கப்புறமா நாலு விசில் வச்சு ஆறினோடனே ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் திறந்து பார்த்தா சாதம் இப்படி தான் இருந்துச்சு. இது மேலே ஒன்று நல்லா ஒரு ஒரு மூணு நாலு அளவுக்கு உரிச்ச பூ ப பூண்டு இருக்கும் இல்லைங்களா, பூண்டை வந்து தட்டிட்டு மிளகு ஜீரகத்தூள், கொத்தமல்லி, தேங்காய், தேங்காய் பூ, துருவன தேங்காய் பூ ப்ளஸ் ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு நெய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி ஒரு தட்டில் வச்சு பரிமாறிடுங்க. வடகமாக இருக்கட்டும், இல்லாட்டி உருளைக்கிழங்கு ட்ரை ரோஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே நல்ல காம்பினேஷன் தான் இதுக்கு. கிட்டத்தட்ட இது ஒரு பிசிப்லா பாத்துன்னு சொல்லுவாங்களே, சாம்பார் சாதம். நம்ம குழஞ்ச சாம்பார் சாதம் தான் அவங்க ஊரில் அரிசி பருப்பு சாதம். அவங்க ஊர் ஸ்பெஷல் என்னென்னா, விருந்தாளிங்க ஏதாச்சும் டக்குன்னு சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இது வந்து வேகமாக உடனடியாக ஆசை ஆசையாக செஞ்சு கொடுக்குற டிஷ்ஷுன்னு சொல்லி நிறைய பேர் வீடியோவில் ஷேர் பண்ணுறதை, யூடியூப்பில் ஷேர் பண்ணுறதை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. அதனாலேயே இது சம்திங் ஸ்பெஷல்னு எனக்கு தோணுச்சு. லஞ்சுக்கு ட்ரை பண்ண உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் நல்லா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்க.